ஆதி துணை ஆதியே துணை, ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். ஆதியில் விட்ட குறையின் லட்சணம் பாதியில் தொட்ட லட்சணம் ஆதி அந்தமும் சூழ்கொண்டு ஈன்றபல் ஆண்ட நாயகி லட்சணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான் திருமறை குரு தீன் திருமேனியர். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது பெருமான் அவர்களின் உத்தரவின்படி அந்த வலுணாவாக விளங்கி கொண்டிருக்கும் மறை வலுணா வளரரசு மணிச்சிகரமேரே என்று அந்த பொஞ்ஞான பொய்ஞான புலையர்தமை வாட்டிடும் மெய் சவுக்கை என வலுணா ஈந்து, அந்த வலுணாவாக அது மறை வலுணாவாக விளங்கி கொண்டிருக்கும் நமது தெய்வம் அவர்களாகிய அந்த திருமறை குருபெருமானை வணங்கி தொழுது அவர்கள் இறக்கிய அந்த வேதமாமறைகளிலிருந்து யமனை வென்ற திருமறையின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ அந்த யமனை யமனை வென்றது யமனை வென்றது அந்த திருமறையாக விளங்கி கொண்டிருக்கிறது. நமது தெய்வம் அவர்களின் செயல் அல்லவா? அப்போ அதனுடைய சிறப்புகள் அது வேதத்தின் சிறப்புகளாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போது அந்த யமபயம், அது யமபடர் அச்சம். அப்போ அந்த பயத்தினை எப்படி மாற்றி நம்மளை விண்ணுலகத்தில் அப்போ அந்த யமன்பதி கடந்து எப்படி சிவன்பதியில் ஏற்றுகிறார்கள் என்பதை நமக்கு வேதமாமறையில் அது வேதத்தின் சிறப்பாக நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் வந்து நம்முடைய திருவருட்குரலிருந்து ஒரு திருவாக்கியத்தின் ஒரு பகுதியினை எடுத்துக்கொண்டேன். முதல்ல அந்த வாசகங்களை படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே,
திருவருட்குறள் திருவாக்கியமெண் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று, பழைய அச்சுநூல் பக்கம் எண் நூற்றி எண்பத்தி ஒன்று. கற்புடைய பெண்ணின் ஸ்தனம், வேங்கையின் தோல், கவரிமான் வால், வீரன் கைவாள் இவற்றை உயிருள்ள வரைக்கும் பிறர் கைதொட முடியாது என்று அனுபவம் இருக்க, வீராதி வீரனாகிய அர்ஜுனனது கைவில்லை அவனுடைய அவனுடைய கையை விட்டு பறித்ததே, அந்த பலம் உடையது எது? அதுவே யமபயம். அந்த யமபயத்தை வென்று அவன் கையில் மறுபடியும் முழு வீரத்துடன் அவ்வில்லை எடுக்கும்படி செய்தது எது? அதுதான் பகவத் கீதை. கீதையில் உள்ள அச்செயல் என்றும் பூர்வீகமாக உள்ளதே. நாம் படித்தும் கேட்டும் நீதமென எண்ணி இருந்தது எல்லாம் அனிதமென அறிவிப்பதே கீதை என்று இறைவன் திருவாய் மலர்ந்தருளி வேதமாக இருக்கிறார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே.
சாதிகளின் கர்த்தாவே.
அப்போ இந்த திருவாக்கியத்தில் ஆரம்பமே நமக்கு வீரன், வீராதி வீரன் அர்ஜுனனுடைய லட்சணத்தை சொல்லி வர்றாங்க. முதல்ல வீரனுடைய லட்சணம் சொல்கிறாங்க. அப்போ அர்ஜுனனுக்கு வீராதி வீரன் என்ற ஒரு நாமம் இருக்குது. அப்போ அதை தான் பேசி வர்றாங்க. கற்புடைய
பெண்ணின் ஸ்தனம், வேங்கையின் தோல், கவரிமான் வால், வால், வீரன் கைவாள்
பெண்ணின் சனம், வேங்கையின் தோல், கவரிமான் வாள், வீரன் கைவாள்,
இவற்றை உயிருள்ள வரைக்கும்
இவற்றை உயிருள்ள வரைக்கும் யாரும் தொட முடியாது அல்லவா?
பிறர் கை தொட முடியாது
பிறர் கை தொட முடியாது
என்று அனுபவம் இருக்க,
என்ற அனுபவம், இந்த அனுபவம் இருக்க
வீராதி வீரனாகிய அர்ஜுனனது கைவில்லை அவனுடைய அவனுடைய கையை விட்டு பறித்ததே, அந்த பலம் உடையது எது?
ம் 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 அப்போ அந்த பலமுடையது, அந்த கைவில்லை பறித்த அந்த பலமுடையது எது அப்படின்னு தெய்வம் அவங்க கேட்குறாங்க. அதுதான் என்ன அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அதுதான்
அதுவே யமபயம்.
அதுவே யம பயம். அந்த பயம்தாங்க யமன். அப்போ யமன் வந்து நிற்கிறாரு. கண்ணுக்கு தெரியாத அந்த யமன், அருவத்தில் இருக்கிற அந்த யமன் அந்த வீராதி வீர்ந்த வீரனாகிய அர்ஜுனன் முன்னாடி வந்து நிற்கிறார்.
ம்.
அல்லவா?
ஆமா.
அதை தான் அந்த மகாபாரத சம்பவத்தை தான் இங்கே தெய்வம் அவங்க நினைவு கூர்ந்து அதனுடைய அந்த ரகசியங்களை போட்டு உடைக்கிறாங்க. ம்
ம். அந்த யமபயத்தை வென்று அவன் கையில் மறுபடியும் முழு வீரத்துடன் அவ்வில்லை எடுக்கும்படி செய்தது எது?
ம் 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 அப்போது அந்த யமபயத்தை வென்று, அதுதாங்க.
ம்.
அப்போ யமனை வென்ற திருமறை. அப்போ அந்த யமபயத்தை வென்று
அவன் கையில் மறுபடியும் முழு வீரத்துடன்
அவன் கையில் மறுபடியும் முழு வீரத்துடன்
அவ்வில்லை எடுக்கும்படி செய்தது
அந்த வில்லை எடுக்கும்படி செய்தது எது?
எது?
அது வில்ல அந்த காண்டீபம் அல்லவா?
ஆமா.
காண்டீபம்னு ஒரு நாமம் இருக்கல்லவா?
ஆமா.
மீண்டும் எடுக்க அந்த ஆயுதத்தை எடுக்க செய்தது எது என்றால் அதுதான் அந்த ரகசியத்தை போட்டு உடைக்கிறாங்க.
அது ம்.
என்னது அது?
அதுதான் பகவத்கீதை.
அதுதான் பகவத்கீதை. அப்போ அந்த யமபயத்தை வென்றது எது என்றால் அதுதான் பகவானின் உபதேசம், பகவத்கீதை.
பகவத் கீதை.
நேராக தானே சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அப்போ இதை தானே நமக்கு திருமெய்ஞான குரல் ஒன்பதாவது திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க. யமபடரை மாற்றுகின்ற செயலை பற்றி எவ்வளவோ கிரந்தங்களில் பல பல ராகரகமாக சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
பல சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
அதை அப்படியே இங்கே கொடுக்குறாங்களே. அப்போது பகவத்கீதையில் பதினெட்டு அத்தியாயங்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட எழுநூறு ஸ்லோகங்கள் இருக்கிறது தான் பகவத்கீதையில்.
ம். ம்.
அப்போது அது அனைத்தும் எது அப்படின்றால் அது பகவானுடைய உபதேசம்.
உபதேசம்.
அப்போ அதை வந்து நமக்கு திருவருட்குரல், இதே திருவருட்குரல் கடைசி திருவாக்கியத்தின் நிறைவு பகுதியில் கொடுக்குறாங்க. நரரை தேவராக்கும் புனித பூரண பலமறை உதிக்கும் ஒரு மொழி கீதை.
பலமறை உதிக்கும் ஒரு மொழி கீதை.
அந்த பகவத்கீதையை வந்து எப்படி கொடுக்குறாங்க? பலமறை உதிக்கும் ஒரு மொழி கீதை உருவக உதயபாலிப்பு திருவிழாவில் இது நிகழ்ந்தது என்று அந்த விஸ்வநாத உயிராணி திருவசனம் திருவருட்குரல் முன்னூற்றி இருபத்தஞ்சாவது திருவாக்கியத்தின் செயலை பேசி வர்றாங்க.
பலமறை உதிக்கும் ஒரு மொழி கீதை. நிகழ்ந்தது. ம்.
அப்போது அது பலமறை உதிக்கும் ஒரு மொழி கீதை.
ம்.
அப்போ அந்த ஒரு மொழி கீதை, அந்த பகவத்கீதை அது பலமறை. அப்போ வந்த பல மந்திர பல நனைத்தும் தன் தீடத்துள்ளாண்ட பணி மேருபாதா மேருபாதா.
ஆக இப்படி அந்த பல மறையை அது உதிக்கின்ற ஒரு மொழி கீதையாக அந்த பகவத்கீதையை நமக்கு திருமறை குருபெருமானாக அந்த யமபயத்தை வென்றது இது என்றால், அது படிங்க ஒன்று தடவை. யமபயத்தை வென்றது
அந்த யமபயத்தை வென்று அவன் கையில் மறுபடியும் முழு வீரத்துடன் அவ்வில்லை எடுக்கும்படி செய்தது எது?
ம் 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 முழு வீரத்துடன். அப்போ அன்றைக்கு மெய்வழி மாசிலாமணி பிள்ளை அனந்தரண்ணாவுக்கு அந்த பாடலை படித்ததும் முழு வீரம் வந்தது, வீரம் வந்தது அல்லவா?
ம். ஆமா. ஆமா.
துளுக்கர் குலம் தனிலும் உண்டோ பெரியோர் என்று அந்த பாடல்.
ம். ஆமா.
அந்த சம்பவம்லாம் நம்ம வேதத்தின் சிறப்புகளில் படித்து பேசியிருக்கோம் அல்லவா?
ம்.
திருவருட்குறள் நாற்பத்தி நான்காவது நாற்பத்தி மூன்றாவது திருவாக்கியத்தில் பேசி வர்றப்ப, உண்மையான ஆசானை சார்ந்து அவர்களின் திருநோக்கிற்கு நின்றால் அவர்கள் அந்த பயத்தை பிரித்தெறிந்து விட்டு வீரத்தை உன் உள்ளத்தில் நிரப்புவார்கள்.
ம்.
பாருங்க, அந்த பயம் வீரம் ரெண்டையும் சேர்த்து கொடுக்குறாங்க.
வீரம்.
அப்போ அந்த பயத்தை, நம்மிடம் இருக்கிற பயத்தை பீத்தெறிந்து விட்டு வீரத்தை உன் உள்ளத்தில் நிரப்புவார்கள், அதனால் நீ மரண பயத்தை கடக்கின்றவனாகின்றாய் என்றெல்லாம் நமக்கு திருவருட்குறள் அரைகூவி அழைத்து கொண்டே இருக்கின்றது அல்லவா?
ம். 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 ஆமா.
ஆக இப்படி அந்த யமனை வென்றது, அந்த யமபயத்தை வென்றது, அது திருப்பி படிங்க.
கையில் மறுபடியும் முழு வீரத்துடன் அந்த யமபயத்தை வென்று அவன் கையில் மறுபடியும் முழு வீரத்துடன் அவ்வில்லை எடுக்கும்படி செய்தது எது?
யமபயத்தை ம் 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 ம்
அதுதான் பகவத் கீதை.
அதுதான் பகவத்கீதை.
கீதையில் உள்ள அச்செயல் என்றும் பூர்வீகமாக உள்ளதே.
ம் அப்ப என்றும் பூர்வீகமாக உள்ளது. ஏன்னா அவங்க பழமையான புராதன பூர்வீகர் அல்லவா?
ம்.
என்றைக்கும் அவங்க பூர்வீகமாக உள்ளது.
ம்.
ம்
நாம் படித்தும் கேட்டும் நீதமென எண்ணி இருந்தது எல்லாம் அநீதமென அறிவிப்பதே கீதை.
ஆ கீதைக்கு இன்னொரு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. நாம் இது நாள் வரை படித்தும் கேட்டும் நீதமென எண்ணி இருந்ததையெல்லாம் அநீதமென அறிவிப்பதே கீதை என்று அற்புதமாக ஒரு வரியில அந்த கீதையினுடைய லட்சணத்தை சொல்லி இன்னும் தொடர்ந்து குருட்சேத்திரம் அதனுடைய சிறப்புகளை வரிசையாக பேசி வர்றாங்க.
கீதை. பேசி வரும்.
அப்போது அந்த யமனனுகா செயலுக்காக இதை நான் எடுத்துக்கிட்டது.
ம்.
அப்போது இங்கே யமபயம் வந்து அந்த மரண பயம் அர்ஜுனனுக்கு, வீராதி வீரனாகிய அர்ஜுனனுக்கு காண்பிக்கப்படு வரப்பெறுகிறது.
ஆ. ம்.
அந்த மரண பயத்தை வென்றது மாற்றியது எது என்றால் அந்த பகவத்கீதை.
ம்.
மீண்டும் அந்த வில்லை வந்து கையில் எடுக்க செய்தது எது என்றால் பகவத்கீதை.
ஓ. பகவத்கீதை.
இதுதான் இங்கே நமக்கு வந்து அந்த சூட்சுமமாக அந்த ரகசியமாக எடுத்து, அது ரகசியம் அது நேராக தான் சொல்லி வச்சுருக்காங்க.
ம், சொல்லியிருக்காங்க.
அந்த யமபயத்தை வென்றது எது? அந்த பகவத்கீதை.
பகவத்கீதை.
ஆகவே இப்படி அந்த யமனை வென்ற திருமறை அது பகவத்கீதையாக விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆக இப்படி நமது தெய்வம் அவர்கள் இதுவரைக்கும் அந்த மெஞ்ஞான செம்மல்கள் ஒவ்வொருவரும் அந்த திருமறையாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள், திருவேதமாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு நாமங்களிலும் அவர்கள் நிரூபணை செய்து விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இப்படி உணர்ந்து கொண்டேன் என்று கூறி யமனை வென்ற வேதத்தின் யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும்.
ம். தொடரும்.
தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.